A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Kallakurichi மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள we. Mamandur கிராமத்தைச் சேர்ந்தவர் ஹரிஹரன். இவர் நயினார்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த ஆர்த்தி என்பவரை திருமணம் செய்துள்ளார். இவர்களுக்கு கிருத்திஷா என்ற 3 வயது பெண் குழந்தை உள்ளது. ஆர்த்தியின் தந்தை உயிரிழந்த நிலையில் சமீப காலமாக ஆர்த்தி, அவரது கணவர் ஹரிஹரன் மற்றும் மகள் என 3 பேரும் ஆர்த்தியின் தாயார் வீட்டில் வசித்து வந்தனர். இந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமையன்று ஹரிஹரன் கொத்தனார் வேலைக்கு வெளியே சென்றுள்ளார். ஆர்த்தியின் தாயாரும் ஆடு மேய்ப்பதற்காக வெளியே சென்றுள்ளார். ஆர்த்தியும் 3 வயது மகளும் வீட்டில் இருந்திருக்கிறார்கள். மாலை சுமார் 5 மணியளவில் ஆர்த்தி இயற்கை உபாதை கழிக்க வெளியே சென்றதாக கூறப்படுகிறது. பின்னர் ஆர்த்தி வீடு திரும்பிய போது வீட்டில் குழந்தை இல்லாதது தெரிய வந்தது. இதனால் பதறிய ஆர்த்தி வீட்டின் அருகே உள்ள பகுதிகளில் தேடியுள்ளார். ஆனால் அங்கும் குழந்தை கிடைக்காததால் தனது தாய்க்கும் கணவருக்கும் நடந்ததை தெரிவித்திருக்கிறார். இதையடுத்து ஆர்த்தியின் குடும்பத்தினர் அருகே உள்ள கீழ்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் அந்த பகுதியில் இருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணையை தொடங்கினர். அப்போது குழந்தை வீட்டில் இருந்து அருகே உள்ள வயல்வெளி பகுதிக்கு சென்ற காட்சிகள் அந்த சிசிடிவி காட்சியில் பதிவாகியிருந்தன. இதனால் குழந்தை சென்ற திசைக்கு போலீசார் சென்று பார்த்தபோது அங்கு பெரிய கிணறு இருப்பது தெரிய வந்தது. உடனே போலீசார் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். அங்கு வந்த தீயணைப்பு துறையினர் கிணற்றுக்குள் குழந்தை விழுந்ததா என சென்சார் கருவி மற்றும் கேமரா வைத்து இரவு முழுவதும் தேடி வந்தனர். ஆனாலும் குழந்தை கிடைக்கவில்லை. இந்த நிலையில் அதிகாலையில் குழந்தையின் தந்தை வீட்டின் அருகே உள்ள வயலில் தேடிய போது குழந்தையின் சப்தம் கேட்டுள்ளது. பின்னர் ஒருவர் குழந்தையை தூக்கிக் கொண்டு வந்து பெற்றோரிடம் கொடுத்திருக்கிறார். குழந்தை எங்கிருந்தது என பெற்றோர் கேட்க வீட்டில் இருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தொலைவில் தனக்கு சொந்தமான சோளக்காடு உள்ளது. அதிகாலையில் தண்ணீர் பாய்ச்சுவதற்காக அங்கு சென்ற போது குழந்தை அலறும் சப்தம் கேட்டது. நேற்று இரவு முழுவதும் குழந்தையை தேடி வருவது பற்றி அறிந்ததால் உங்களுடைய குழந்தைதான் என அழைத்து வந்ததாக அவர் கூறியதாக போலீசார் தெரிவித்தனர்.
மேலும் 1.5 கிலோமீட்டர் தூரம் குழந்தை நடந்து சென்றதா, இரவு வரை எப்படி யார் கண்ணிலும் தென்படாமல் இருந்தது என பல கேள்விகள் எழுந்த நிலையில் அப்பகுதி வயல்வெளியாக இருப்பதாகவும் வழி தெரியாமல் குழந்தை சென்றிருக்கலாம் என்றும் ஒரு கட்டத்தில் அழுது அதன் காரணமாக மயங்கியிருக்கலாம் எனவும் போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. மேலும் வீட்டில் குழந்தைகள் இருக்கும் பட்சத்தில் நாம் அவர்களை கவனமாக கண்காணிக்க வேண்டும் என போலீசார் அறிவுரை வழங்கினர். பாலிமர் செய்திகளுக்காக சின்ன சேலம் செய்தியாளர் சங்கர்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.